இன்றைக்கு நாம திருப்பாவை பதிமூணாவது பாசுரத்தை பற்றி பார்க்கலாம். பதிமூணாவது பாசுரம் ஒரு மிகச்சிறப்புடைய பாசுரமாக இருக்கு. ஏன்னா இதுல ராமர் மற்றும் கிருஷ்ணர் இருவரது புகழையுமே ஆண்டாள் தாயார் அழகாக பாடியிருக்காங்க. புள்ளின் வாய் கீண்டனை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தனை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புகார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிய கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளில் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த புள்ளின் வாய் கீண்டனை கிருஷ்ணாவதாரத்தில் பகாசுரன் என்ற அரக்கன், அவன் வந்து கொக்கு வடிவத்தில் இருந்தான். அந்த கொக்கு வடிவத்தில் இருக்கக்கூடிய அரக்கனின் வாயை கிழித்து அவனை கொன்று சம்ஹாரம் செய்தான் கண்ணன். மற்றும் பொல்லா அரக்கனை இலங்கை மாநகரை